வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, ஆண் பெண் விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஆதி காலத்தில் பயன்படுத்திய முறை, சரிங்களா? பெரும்பாலும் இந்த முறை எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். என்னென்னா, கழுதையோட வால் முடி இருக்குங்க இல்லையா, அதில் வச்சு ஒரு ஆண் பெண் வசிய தாயத்து செய்யக்கூடிய முறை தான், சரிங்களா? இது வந்து ரொம்ப எளிய முறை தான். ஆனால் ரிசல்ட் வந்து ரொம்ப படுபயங்கரமாக இருக்கும், சரிங்களா? இது வந்து இந்த ஒரு தலையாக காதலிக்கிறவங்களாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த முறையை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இது வந்து ரொம்ப பவராக இருக்கும் இந்த முறை, சரிங்களா? பெரும்பாலும் இந்த ஊர்லாம் இந்த கை நாடிலாம் ஊரில் பார்ப்பாங்க இல்லையா, சிறு சிறு மாந்திரிக வேலைகள்லாம் பண்ணும்போது இந்த பிரயோகத்தை தான் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் ரிசல்ட்டு அவ்வளோ குயிக்காக தெரியும், சரிங்களா? இது ரொம்ப எளிய முறை தான்ப்பா, சரிங்களா? நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. இது வந்து ஒரு ஆண் பண்ணுற மாதிரி இருந்தால் பெண்ணோட பெண் கழுதை, சரிங்களா? பெண் கழுதை வால் முடியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதே நீங்கள் பெண் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஆண் கழுதையோட வால் முடி, சரிங்களா, அதை எடுத்துக்கோங்க. இதை எப்போ எடுக்கணும் அப்படின்னா வளர்பிறை நாளில் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு வெள்ளி தாயத்து, அப்படி இல்லைன்னா தங்க தாயத்து, சரிங்களா? இது ரெண்டில் எது வேணால் வாங்கிக்கோங்க, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், பொருளாதாரத்தை பொறுத்து, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வெள்ளியிலே பயன்படுத்துங்க, சரிங்களா? வெள்ளி தாயத்து, அப்படி இல்லைன்னா தங்க தாயத்து கூட வாங்கிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஒரு ஆண் இந்த பிரயோகத்தை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பெண்ணோட சம்மந்தப்பட்ட பொருள் எதாவது இருக்கணும், சரிங்களா? ஒன்று தலைமுடியாக இருக்கணும், இல்லாட்டி காலடி மண்ணாக இருக்கணும். இது ரெண்டில் எது இருந்தாலும் சரி. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் விட்டுருங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு தாம்பலத்தில் விபூதியை சம அளவு, சரிங்களா, சம அளவு நிரப்பி அந்த கழுதையோட வால் முடியை அந்த தாயத்தில் போட்டு அடைச்சி வைங்க, சரிங்களா? அடைச்சி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 உரு கொடுக்கணும்ப்பா, சரிங்களா? இது எப்போ கொடுக்கணும்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கொடுக்கணும், சரிங்களா? குளித்து சுத்தபத்தமாக ஒரு நெய் விளக்கு மட்டும் உங்கள் முன்னாடி ஏற்றி வச்சுட்டு 108 உரு மட்டும் கொடுங்க. எந்த வித படையலும் தேவையே கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு எந்த பொண்ணு யாராக வேணால் இருக்கட்டும், சரிங்களா, யாராக வேணால் இருக்கட்டும், எந்த பொண்ணு உங்களுக்கு வேணுமோ அந்த பொண்ணை நினச்சிட்டு 108 உரு. இது எத்தனை நாளைக்கு கொடுக்கணும்னா 21 நாளைக்கு கொடுக்கணும், சரிங்களா? உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எது உரு கொடுக்க முடியலைன்னா அந்தி சந்தி வேளையில் கொடுங்க, சரிங்களா? சாயந்தரம் ஒரு 6 மணி 7 மணி கூட நீங்கள் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? சூரியன் ஒளி பூமியில் படும்போது இந்த பூஜையை நீங்கள் பண்ணாதீங்க, பலன் அளிக்காது, அதையும் நான் சொல்லிட்டேன், சரிங்களா?
இந்த மாதிரி நீங்கள் 21 நாள் இந்த பூஜையை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த தாயத்தில் அந்த அந்த வால் முடியவும் அந்த விபூதியும் கொஞ்சம் உள்ளே போட்டு அந்த பெண்ணோட காலடி மண் இருந்தாலும் உள்ளே போடுங்க, சரிங்களா? அந்த தாயத்தில் போட்டு நல்லா டைட்டாக மூடி உங்கள் ஆணாக இருக்க பட்சத்தில் வலது கை மணிக்கட்டில் சிவப்பு கலர் கயிறை கோர்த்து நல்லா கட்டிக்கோங்க, சரிங்களா? நீங்கள் யாரை எந்த பொண்ணை நினைக்கிறீங்களோ அந்த பொண்ணு உங்களுக்கு வசியமாவாங்க, சரிங்களா? இது வந்து குயிக்காக ரிசல்ட்டு தெரியும்பா. ரெண்டாவது வந்து இதில் ஒரு 2 கட்டுப்பாடு இருக்குது, நான் அதையும் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் கையில் கட்டியிருக்கீங்க இல்லையா, அந்த சிவப்பு கலர் அந்த தாயத்தை கட்டியிருக்கீங்களா, அதை அப்படியே கத்திரிக்கோலில் வெட்டின மாதிரி எப்போயாச்சும் அந்த கயிறா அருந்து கீழே விழுந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் திருப்படியும் அந்த கயிற்றை எடுத்து கோத்தெல்லாம் கட்டாதீங்க. உங்களுக்கு நான் புரியுதுல நான் சொல்கிறத? அது வந்து உங்களுக்கு தரித்திரம் பிடிக்கும், சரிங்களா? ஒரு திருப்ப அருந்து உளுந்துருச்சுன்னா தலையை சுற்றி தூக்கி போட்டுருங்க. மீண்டும் கூட இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணி போட்டுடலாம். உங்கள் கையிலேருந்து எப்போ அதாவே கத்திரிக்கோல் வெட்டின மாதிரி அறுத்து கீழே உளுந்துக்குதோ அப்போ நீங்கள் தலையை சுற்றி தூக்கி போட்டுருங்க. அதை நீங்கள் மீண்டும் கட்டினீங்கன்னா அப்படியே எதிர்மறையாக உங்களுக்கு வேலை செய்ய தரித்திரம் தான் பிடிக்கும், சரிங்களா? ரெண்டாவது வந்து சம்மந்தமே இல்லாத உறவுகள் மேலே இதை பயன்படுத்தாதீங்கப்பா. அதுவும் உங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துரும், சரிங்களா? உங்களுக்கே தெரியும்ல, ஒரு பொண்ணை ஒரு தலையாக காதலிக்கணும்னா தாராளமாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு முறையான உறவு மேலே பயன்படுத்துங்க. முறையற்ற உறவுகள் மேலே பயன்படுத்தாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு கொடுத்துரும், சரிங்களா? அதுக்குன்னு வேறு முறைகள் இருக்குது. நீங்கள் தவறாக அவசியம் பண்ணுறதுக்கெலாம் வேறு முறைகள் இருக்குது. இதை வந்து நியாயப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த முறையை பண்ணுங்கள், சரிங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் வராது இந்த முறையை பொறுத்த வரைக்கும். இது வந்து 21 நாள் பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் கையில் கட்டிக்கலாம். குயிக் ரிசல்ட்டு தான், சரிங்களா? இதை தாராளமாக அனைவரும் பயன்படுத்துங்க. மீண்டும் அடுத்த நாள் உள்ள சந்திப்போம். நன்றி.